මිත්‍රත්වය යනු මනුස්සත්වයේ
தொடர்ச்சியான சவால்களை எதிர்கொண்ட இலங்கை தற்போது நிலைபேறான மற்றும் பங்கேற்பு பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்புகின்றது எனவும் அந்த சுபீட்சத்தின் மூலம் அனைத்து பிரஜைகளினதும் வாழ்க்கை தரம் மேம்படுத்தப்படும் என்பதை உறுதி செய்வதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ඒ සහ යාගත සීමාවන් ඉක්මවා යනවා. මානව සබඳතා වර්ධනය ඒ වගේම වඩා හොඳ ලෝකයක් ගොඩනැගීම වෙනුවෙන් පොදු අරමුණු කරා ජාතීන් එක් තැනකට ගෙන
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
ஜப்பானின் ஒசாகா நகரில் நடைபெறும் எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக கண்காட்சியில் நடைபெற்ற இலங்கை தின நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். நட்புறவு, பொதுவான இலக்குகள் மற்றும் பொருளாதார மாற்றத்திற்கான இலங்கையின் அர்ப்பணிப்பு ஆகியவற்றை ஜனாதிபதி தனது உரையில் வலியுறுத்தினார்.
මිත්‍රත්වය යනු මනුස්සත්වයේ වටිනාම බැඳීම් වලින් එකක්.
நட்புறவு என்பது மனித குலத்தின் விலை மதிப்பற்ற பிணைப்புகளில் ஒன்றாகும். இது தனிநபர்கள், சமூகங்கள் மற்றும் கலாசாரங்களை இணைத்து எல்லைகளை கடந்து ஒரு சிறந்த உலகை உருவாக்க நாடுகளை ஒன்றிணைக்கிறது. எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கண்காட்சி பரஸ்பர நட்புறவு, நல்லிணக்கம், கலாசார பன்முகத்தன்மை மற்றும் மனித விழுமியங்களை வெளிப்படுத்த நூற்று ஐம்பதற்கு மேற்பட்ட நாடுகளுக்கு வாய்ப்பளிக்கும் ஒரு உலகளாவிய தளமாக செயற்படுகிறது. இலங்கையின் பாரம்பரியத்தின் செழுமையை மட்டுமல்லாமல் நிலைபேறான, வலிமையான மற்றும் எதிர்காலத்திற்கு தயாராக இருக்கும் தேசம் என்ற எமது தெளிவான நோக்கத்தையும் இங்கு நாம் உலகத்திற்கு முன்வைக்கிறோம். எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இலங்கையின் பங்கேற்பு நவீன மற்றும் உற்பத்தி சார்ந்த பொருளாதாரத்தை நோக்கி நகரும் ஒரு தீர்க்கமான பொருளாதார மாற்றத்திற்கான நாட்டின் அர்ப்பணிப்பை நிரூபிக்க ஒரு சிறந்த வாய்ப்பாகும். குறிப்பாக தகவல் தொழில்நுட்பம், சுற்றுலா, விவசாயம் மற்றும் கடல் வளங்களின் நிலைபேறான பயன்பாடு போன்ற அதிக திறன் கொண்ட துறைகளை வளர்ப்பதற்கான இலங்கையின் கொள்கையை இது பிரதிபலிக்கிறது. சவால்களை தொடர்ந்து எதிர்கொண்ட நாம் இப்போது நிலைபேறான மற்றும் பங்கேற்பு பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்புகிறோம். இதன் மூலம் அபிவிருத்தியின் பலன்கள் பரவலாக பகிரப்படுவதையும் அனைத்து பிரஜைகளினதும் வாழ்க்கை தரம் மேம்படுவதையும் உறுதி செய்வோம் என்று ஜனாதிபதி உறுதியளித்தார். இதனிடையே ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்பு பல நாடுகள் பழமையானது என்றும் கடினமான காலங்களிலும் ஜப்பான் ஆதரவளித்து வருவதாகவும் ஜனாதிபதி நினைவூட்டினார்.
ජපානය සහ ශ්‍රී ලංකාව අතර මිත්‍රත්වය සියවස් ගණනාවක් පැරණි. මෑත කාලයේ පෙරටත් වඩා ශක්තිමත් වෙලා තිබෙනවා.